சொந்த புத்தி தான் இல்லன்னு பார்த்தா சொல் புத்தி கேக்குறதா இல்ல கடவுள் தான் உங்களை காப்பாத்துறோம் இந்த காலத்து பசங்க பெரியவங்க சொல்றதை எங்க கேக்குறாங்க you <laughs>

எ <laughs> பார்த்து <laughs> தெரியும் இந்த மரம் ரொம்ப நீக்க மரம் முதல்ல சொன்ன யாரும் கேட்கல ஆமா நம்பவே முடியலையப்பாது தப்புதாக அந்த பெரியவர் சொல்ல போது உடாதுன பார்த்தா இப்ப தானா புரியுது ஆமா அது தப்ப இல்லையா பெரியவங்க மதிக்கணும் இல்லையா அது சரி அந்த பெரியருக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த கறை ஒடஞ்சுளு வந்து அதுதான்ப்பா அனுபவ அறிவ அனுபவமே சொல்லி கேட்டா இப்படிதான் வாழ்க்கையிலயோ ஏரலான துன்பကလေး நம்ம மேல முறிஞ்சு விழுது காரணம் வழிகாட்டும் மூத்தவர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்காததுதான் ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா அண்ணன் இனிமே பெரியவர்களை கேளிக்கங்களே பண்ண மாட்டேங்க ஆமா இதான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன் யாரும் கேட்ட பாடில்ல தம்பிகளா பெற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் இன்றைக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் நீங்க இளமையில எதை விதைக்கிறீங்களோ அதை நான் அறுவடை செய்ய முடியும் சரியா சொன்னீங்க இனி எங்க வாழ்க்கையில மூத்தவர்களை மதிச்சு நடத்தும் இப்ப